Hi friends, Ashiq பேசுகிறேன். Welcome to my virus and bacteria infections channel. இன்றைக்கி நம்ம ரொம்ப ஹாட்டான டாபிக், அதாவது டிங்கா டிங்கா வைரஸை பற்றி பார்க்க போகிறோம். என்னடா பேசும்போதே சிரிக்கிறாங்கன்னு பார்க்கலாம், டிங்கா டிங்கா வைரஸ்னு சொல்லிட்டு. பட் இது வந்து நேம் வந்து இப்படி இருந்தாலும் பட் இது வந்து அந்த வைரஸ்க்கான நேமாக தான் நம்ம கன்சிடர் பண்ணணும். ஏன்னா அந்த வைரஸ்க்கு அதே மாதிரியான சிம்டமேட்டிக் தான் இருக்குது. அதாவது ஒரு டான்சிங் வைரஸ்ன்னு சொல்கிறாங்க, இதை டிங்கா டிங்கா வைரஸ்ன்னு சொல்கிறாங்க, டான்சிங் வைரஸ்ன்னு சொல்கிறாங்க. உகாண்டால இது இப்போ வந்து ஸ்ப்ரெட் ஆகிருக்கு. த்ரீ ஹண்ட்ரட் பீப்புள் ஸ்ப்ரெட் ஆகிருக்கு. இதுக்கு சம் கைண்ட் ஆஃப் ஆன்டிபயோட்டிக்ஸ் கொடுத்தாலே இது சரியாக ஆயிருதுன்னு சொல்கிறாங்க. But no medical evidence. Then இது வந்து அந்த உகாண்டாவில் பூ பூண்டி அப்படிங்கிற ஒரே ஒரு கிராமத்தில் தான் பரவி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சர்வே சொல்லுது. இதுக்கு முன்னாடி இந்த டிசீஸ் வந்திருக்கானா? எஸ், வந்திருக்கு. தேர்ட்டீன்த் செஞ்சுரிலையும் ஃபோர்டீன்த் செஞ்சுரிலையும் வந்திருக்குது. குறிப்பாக சொல்லப்போனால் ஒரு டேட் வைஸ் கூட வரலாறுகளை குறிப்பிடப்பட்டிருக்கு. Twenty fourth July thirteen seventy four, அப்புறம் ஃபிஃப்டீன் ஃபிஃப்டி எயிட்டில் இந்த ஜூலை டு செப்டம்பர் மந்த்துக்குள்ளே. ஸோ இந்த செஞ்சுரிஸில் ஃபோர்டீன்த்து சிக்ஸ்டீன்த்து செஞ்சுரிஸ்லலாம் இந்த virus வந்து வந்திருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு தகவல் இருக்குது. என்னன்னா, நான் சொன்ன அந்த டேட் இருக்கு இல்லையா, twenty fourth July thirteen seventy four, அந்த அந்த ம அந்த டேட்டில் ஒரு கிராமத்தில் இருக்கிற எல்லாரும் திடீர்னு டான்ஸ் ஆட ஆரம்பிச்சிருக்காங்க. தனக்குத்தானாகவே, அதாவது அவங்களுக்குள்ள இல்லை, தனியாக டான்ஸ் ஆட ஆரம்பிச்சிருக்காங்க. அவங்களுக்கு என்ன சிம்டம்ஸ் இருந்துச்சு அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னா, ஏன்னா அந்த காலத்தில் இந்த அளவுக்கு ஃபெசிலிட்டி இல்லையா, இல்லை இல்லையா. ஸோ அங்கே சிம்டம்ஸ் மட்டும் என்ன தெரியுமா சொல்கிறாங்க, ஸ்ட்ரெஸ்ஸபிளாக இருந்தாங்க அவங்க. ஃபஸ்ட்டு சிம்டம் அதான் ஸ்ட்ரெஸ். செகண்ட் சிம்டம் பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு என்ன சொல்கிறது, செகண்ட் சிஸ்டம் வந்து ஒரு டீமோன் கூட, that means ஒரு நம்ம ஊரில் என்ன சொல்லுவாங்க, ஒரு பேய் பிசாசு சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரியான இது கூட டான்ஸ் ஆடுறதா, அது வந்து கூட அவங்க கூட ஆடுறதா ஒரு கன்சிடரேஷன். அதுக்கப்புறம் வந்து எபிலிப்சி, அதாவது திடீர்னு தன்னுடைய செயல்களில் மாற்றங்கள். ஸோ இந்த மாதிரியான ஒன்லி அவுட்டர் சிம்டம்ஸ் மட்டும்தான் வந்து வந்திருக்கு. சில பேர் டெத்தாக இருக்காங்கன்னு சொல்லி அது டில் the death வரைக்குமே டான்ஸ் ஆடிட்டே இருந்திருக்காங்கன்னு சொல்லி கூட இருக்குது. தென் இன்னொரு சிம்டம் பார்த்தீங்கன்னா டீஹைட்ரேஷன். டான்ஸ் ஆடி ஆடி அவங்க வந்து டீஹைட்ரேட் ஆகி கூட டெத் ஆகிருக்கிறாங்க. ஸோ இது வந்து ஃபிஃப்டீன்த் அண்ட் சிக்ஸ்டீன்த் செஞ்சுரிஸில் வந்து ஒரு டிசீஸான்னு சொல்லிட்டு இப்போ செக் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அந்த த்ரீ ஹண்ட்ரட் பீப்புளும் சம் வீடியோஸ் நீங்கள் பாருங்கள் ஆன்லைனில், டிங்டாங் வைரஸ்ன்னு போட்டிங்கன்னா வரும். எல்லாருமே is one of the dancing டைப்பில் மட்டும்தான், காலை தூக்கி ஆடுறது, கையை தூக்கி ஆடுறது, சம் டான்சஸ் ஆடுது. ஸோ இப்படி தான் அந்த டிங் டாங் வைரஸ் வந்து ஸ்ப்ரெட் ஆகுது.
இந்த இந்த டிங்டாங் virus வந்து இந்த டிங்டாங் virus வந்து லைக் DancingPlague மாதிரி இருக்குமான்னு சொல்லிட்டு ஒரு ரிசர்ச் போயிட்டுருக்கு. பட் இதுக்கான ஒரு ஸ்ட்ரக்சரோ ஒரு மாடிஃபை ஒரு இதுவோ எதுவுமே வந்து நமக்கு இன்னும் கிளியாரிட்டியாக கிடைக்கல. But some type of antibiotic எடுத்தாலும் இது சரியாயிருதுன்னு சொல்லிட்டு சம் தீசிஸ் சொல்கிறாங்க. இந்த சம் நியூஸில் கூட நான் கேள்விப்பட்டேன். So I don't know about that. அது என்ன ஆன்டிபயோட்டிக், அது என்ன நிஜமாலும் தெரிஞ்சால் I will help you to. இந்த வைரஸால் இந்தியாவில் பாதிப்பு இருக்கா சொல்ல முடியாது. இது வரைக்குமே அனதர் டு இந்த ஏஷியன் கண்ட்ரீஸில் இந்த நம்ம இதில் யூரோப்பியன் கண்ட்ரிஸ் மட்டும்தான் பார்த்துட்ருக்கோம். அங்கே தான் இது அதிகமாக ஸ்ப்ரெ ஸ்ப்ரெட் ஆகிருக்குது. இன்னும் நம்ம ஏஷியன் கண்ட்ரியில் இல்லை. பட் தொடர்ந்து ஆஃப்ரிக்காவில் இந்த மாதிரியான வைரஸஸ் அண்ட் பாக்டீரியாஸ் ஸ்ப்ரெட் ஆகிறது ரொம்ப கவலைக்குரிய ஒரு விஷயம்தான். ஸோ இந்த ஆஃப்ரிக்காவில் உகாண்டாவில் இருக்கிற இடத்துல தான் இப்போ ரீசெண்டாக ஸ்ப்ரெட் ஆகிருக்குது இந்த dancing ding dong virus. So இந்த வைரஸோட அப்டேஷன் நான் திரும்ப தரேன். ரிசர்ச் போயிட்டுருக்கு. என்னென்ன அப்டேட் வந்தாலும் இம்மீடியட்டாக I will play with you. Then I will sorry I will share with you. இந்த வைரஸை பற்றி வேறு ஏதாவது டீட்டெயில்ஸ் வேணும்னா மெசேஜ் பண்ணுங்கள். நானும் உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்ச தீசிஸ் இருந்தாலும் சொல்லுங்கள். I can make and give the my channel viewers for the information. Thank you so much. திரும்ப நாளைக்கு நல்ல ஒரு டாப்பிக்கோடு பார்க்கலாம். Bye bye.